எதிர்வினையாற்றும் போது அவர் போடா வாடா போட்டக்கண்ணா அப்படின்னு எல்லாம் பேசிட்டு பாலிடால் பாபுன்னு சொல்லலாமா அப்படி இப்படின்னு சில வார்த்தைகள் வீணா அது எனக்கு என்னன்னு தெரியலங்க.
அது ஏன் பாலிடால் போனோம்
நம்ம தனியாக அப்புறம் டிஸ்கஸ் பண்ணுவோம்.
போ இல்லை போன இல்லை அது தெரியல, எனக்கும் தெரியல பாலிடால்லாம் என்னது?
இல்ல, நான் அ-
ஐயா இல்லையா தெரியலன்னா தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும் உங்களுக்கு அவ்வளோ சொல்றாங்க.
இல்லைப்பா அது விஷயம் எனக்கு தெரியும்ப்பா.
என்னது அது? என்ன தெரியலையா?
உங்களுக்கு தெரியலையா?
ஆ
நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க.
இந்த மாதிரி நிறைய பேர் தெரியும் எனக்கும் தெரியல.
ஆ
அவர் ஒரு பொண்ணை லவ் பண்ணாரு.
யார?
அது யாருன்னெல்லாம் நான் சொல்ல இயலாது.
பொண்ணு தானே?
ஆமாம், பொண்ணை தான் லவ் பண்ணார்.
இல்லை சூசகமாக சொல்லுங்க.
அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொன்னார். அதில் அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்ல அந்த பொண்ணோட தொடர்பில் இருந்தார். அந்த தொடர் ஆ?
தொடர்புன்னா?
எது தொடர்புன்னா ஏங்க இதெல்லாம் என்ன ஒரு ஆண்களுக்கு தொடர்புனா தெரியாதா?
தொடர்புன்னா இல்லை தெரியலையே.
ஏங்க இதெல்லாம் நான் என்ன ப போய் பக்கத்தில் எல்லாம் இந்த மாதிரி லைட்டை வச்சு பார்த்துட்டு வந்தேன்னா எந்த மாதிரின்னு ஏன் சும்மா ஏன் பயப்படுங்கிறீங்க?
என்ன தொடர் தொடர்புன்றீங்க, லைட்டுங்கிறீங்க ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா அது அர்த்தம் வேற மாதிரி இல்லை வருது.
ஆ, அப்புறம்? ம் வேற மாதிரி தான் வேற மாதிரி.
ஆ அது பெரிய மண்
சரிங்க அந்த தொடர்புக்கும் இந்த பேருக்கும் என்னங்க சம்மந்தம்?
இவருக்கு இவரை பத்தி அப்படி சொல்றாரு.
அதான் எதுக்குயா?
எதுக்குன்னா?
ஏன் தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், மண் எண்ணெய் அப்படிலாம் சொல்லாம எதுக்கு பால் ஆயில் எதுக்கு சொல்கிறாங்கன்ற நிறைய பேர் சத்தியமாக தெரியல.
ஏன் உங்களுக்கு தெரியாதா? நிஜமாவா?
நிஜமாக தெரியல.
ஏப்பா கொஞ்சம் ஆஃப் பண்றா, ஆஃப் பண்றா.
ஆஃப் எதுக்கு? ஆஃப் எதுக்கு? ஃபுல்லே போடு போடு, அது போட்டோம்.
ஆஃப் பண்ணு
ஆஃப் எதுக்கு?
ஆ? ஆ
முடிவு பட்ட பிறகு ஆஃப்டா ஃபுல்லு தான். ஆ
அவர்கிட்டே கேளுங்க, என்னய்யா இந்த மாதிரி பேசுனீர என்ன விஷயம் நீங்கள் உங்கள் நண்பர்கிட்ட கேளுங்க.
ஏங்க அவ்வளோ தூரம் அவரை போய் கேட்குறத பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட கேட்குறோம்.
என்கிட்ட தனியாக கேளுங்க, ஊடகத்தில் வேண்டாம்.
ஏன் அவ்வளோ அடல்ட் கண்டென்ட் அது?
ஆமாம், அடல்ட்டு கண்டென்ட் தான், ஊடகத்தில் வேண்டாம், தனியாக கேளுங்க சொல்கிறேன். இவர் போகிற போக்கில் அக்கில்ல
அக்கில்ல
சொருகிட்டு போகிற ஆளுங்க சரியா?
அப்படின்னா ஏன் அப்படின்னா எனக்கு ஒன்றும் புரியல அதுக்கு என்ன அர்த்தம்
ஆ புரியாது புரியாமலே இருக்கட்டும். நீ அடுத்த கேள்விக்கு போ
சரி நம்ம இதுக்கு வருவோம்.
இல்லை இல்லை அக்கில் என்னப்பா சொருவுறது? அது என்ன இது அக்கில் சொருவுறதுன்னா?
கத்தியை சொருகிறது தான்.
எனக்கு ஒன்றும் புரியலையே என்ன ஏன் நீங்கள்
பழமொழிங்க நாங்க
ஆ
எல்லாமே டபுளா
பழமொழி அது.
பழமொழி நான் டபுளாக பேசல அதுதான் அக்கில்ல சொருகிறதுன்னா இந்த இடத்துல அப்படி அப்படி டக்குன்னு போகிற நடந்து போயிட்டு இருக்கும்போது அக்கில்னா இதுதான், அங்கே சொல்லிட்டு போகிறது தான் டக்குன்னு.
டபுளாகவே பேசுறீங்க. நீங்களும் அக்கில் தான் சொருவீங்களா அப்போ? இது ப இது பக்கு இல்லை இது இது அக்குல் இல்லையா? ஆ.
ரொம்ப பழி வாங்குறாங்க தங்கம். இப்போ ஒண்ணும் இல்லை இப்ப நீங்க வர்ற ரோடு ரோடு எல்லாம் ப- ஐ,
ஐயா. ஐயா ஐயா ரொம்ப சிரமமா இருக்குல்ல ஆட்சி பண்றதுக்கு.
அது எங்களுக்கு தெரியும் ஆட்சி பண்றதுக்கு சிரமம் நாங்க பாத்துக்கிறோம்.
இல்ல இல்ல ரொம்ப சிரமமா இருக்குல்ல?
நீங்க உங்களுக்கு உங்க உங்களுக்கு அந்த கவலை வேண்டாம் உங்களுக்கு உங்களுக்கு அந்த கவலை வேண்டாம்.
நம்மளால மேனேஜ் பண்ண முடியல. ஆ மக்களுக்கு எதுவுமே நல்லது செய்ய முடியலையே. அப்படின்னு வருத்தம் இருக்குல்ல?
நாங்களாச்சு எங்க மக்களாச்சு.
இல்ல இல்ல இப்பதானே இவ்வளவு சொன்னீங்க.
நாங்க எங்க மக்களை நாங்க பாத்துக்கிறோம்
ஐயா இதோட நெட் ரிசல்ட் என்னன்னா எங்களால் ஆட்சியே செய்ய முடியல. இந்த மக்களுக்கு நாங்கள் பல விஷயம் செய்யணும். அந்த வடிவேல் சொல்லலாம் உண்ணுங்கள்டா உண்ணுங்கள்டா உண்ணுங்கள்டான்னு அந்த மாதிரி எல்லாம் கேட்குறாங்க. ஆனால் அண்ணங்கிட்ட ஒண்ணுமே இல்லையடா. ஏன் பப்ளிக்
அதாங்கய்யா பிரச்சனை. இப்போ கலைஞர் ஆட்சி காலத்துல இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கிற மாதிரி நிறைய திட்டம் நம்ம சொல்லலாம். ஸ்டாலின் ஆட்சி காலத்துலன்னு யாரும் சொல்ல மாட்டாங்களேன்னு சொல்லி மக்கள் அவங்களாம் சொல்றாங்க.
யா- லூசாடா நீ. மகளிருக்கு இலவச பஸ்ஸு, மகளிருக்கு உரிமை தொகை.
ஐயோ, நான் ஒரு பத்தாயிரம் முறை கேட்டிருப்பேன் இதை.
கல்லூரியில கல்லூரியில படிக்கிற குழந்தைகளுக்கு பணம் ஆயிரம் பயிர் மாணவர் ஆயிரம் காலை உணவு திட்டம்.
வேற ஆயிரம் மாணவர்களுக்கு ஆயிரம் அப்புறம் இந்த
பாதுஷா வாழ்க்கை ஜலாலுதீன் பாதுஷா வாழ்க ரூபாய் ஆயிரம் ரெண்டாயிரம் நாலாயிரம் ஆறாயிரம் எட்டாயிரம் பிம்பிளிக்கு பிள்ளைபி.
kuku SEITHIGAL நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல்ல யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திமுகவோட முன்னோடி திரு kamatchinaidu ஐயாவும் அதுக்கப்புறம் புரட்சி தமிழகம் அதோட தலைவருமான airportmoorthy அவரும் இருக்காங்க. அவங்க கிட்ட பல சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம்.
ஓகே, இப்போ தமிழகம் முழுவதும் ஒரு விஷயம் வந்து ட்ரெண்டாகி வைரலாக போயிட்டு இருக்கு. Go back GETOUTSTALIN அப்படிங்கிற மாதிரி. இது உங்களோட கருத்து என்ன? உங்கள்ட்ட தான் கேட்கணும்னு நினைச்சேன்.
அதாவது எதிர்வினை ஆற்றுவது என்பது காலந்தொட்டு வரக்கூடிய ஒரு செயல். ஏற்கனவே துணை முதலமைச்சர் வந்து முந்தா நாள் நடந்த மறியல் போராட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தில் வந்து அவர் இந்த மாதிரி நமக்கு வந்து எந்த பணமுமே modi அரசு கொடுக்கல, Tamilnadu வஞ்சிக்கப்படுது அப்படின்னு பேசி இ- முதல்ல அவரை வந்து நம்ம ஏற்கனவே modi கோ பேக் மோடின்னோம், இனிமே நம்ம வந்து கெட் அவுட் மோடின்னு சொல்லணும், அந்த அளவுக்கு நம்மளை வந்து இம்சப்படுத்துறாருன்னு வைத்தறிச்சல்ல தமிழக மக்களுக்கு தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யலையேங்கிற அந்த ஆதங்கத்தில் அவர் பேசினார்.
ம். ம்.
அதுக்கு எதிர்வினை ஆற்றுவதற்கு அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அஹ், annamalai அவர்கள் எதிர்வினை ஆற்றினார். எதிர்வினை ஆற்றும் போது அவர் போடா வாடா போட்டக்கண்ணா.
அப்படின்னு எல்லாம் பேசிட்டு பாலிடால் பாபுன்னு சொல்லலாமா அப்படி இப்படின்னு சில வார்த்தைகள் வீணா அது எனக்கு என்னன்னு தெரியலங்க.
அது ஏன் பாலிடால் பண்ணுறாங்க?
நம்ம தனியாக அப்புறம் டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ஃபோன் இல்லை ஃபோனு இல்லை, அது தெரியல, எனக்கும் தெரியல பாலிடால்லாம் என்னது?
இல்ல, நான்
ஐயா இல்லையா தெரியலன்னா தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கணும் அவ்வளோ சொல்றாங்க.
இல்லைப்பா அது விஷயம் எனக்கு தெரியும்ப்பா.
ம்
என்னது அது? என்ன தெரியலையே.
உங்களுக்கு தெரியலையா?
ஆ
நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க.
இந்த மாதிரி நிறைய பேர் தெரியும் எனக்கும் தெரியல.
ஆ
அவர் ஒரு பொண்ணை லவ் பண்ணார் அது யாருன்னெல்லாம் நான் சொல்ல இயலாது.
யார? பொண்ணு தானே?
ஆமாம், பொண்ணை தான் லவ் பண்ணார் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொன்னார் அதில் அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்ல அந்த பொண்ணோட தொடர்பில் இருந்தார் அந்த தொடர் ஆ?
இவர் சூசகமாக சொல்லுங்க. தொடர்புன்னா?
எது?
தொடர்புன்னா?
தொடர்புன்னா ஏங்க இதெல்லாம் என்ன ஒரு ஆண்களுக்கு தொடர்புனா தெரியாதா?
இல்லை, தெரியலையே.
தெரியலையா? அப்போ போய் கேட்டுட்டு வாங்க.
ஓ ஆண் நண்பர் பெண் நண்பர்ன்றோம்ல, அந்த மாதிரி தொடர்பா, சும்மா கேஷுவல் தொடர்பா இல்லை?
ஏங்க இதெல்லாம் நான் என்ன ப போய் பக்கத்தில் எல்லாம் இந்த மாதிரி லைட்டை வச்சு பார்த்துட்டு வந்தேன்னா எந்த மாதிரின்னு ஏன் சும்மா என் வாயை பிடுங்குறீங்க?
என்னங்க தொடர் தொடர்புன்றீங்க, லைட்டுங்கிறீங்க ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ண பார்த்தோம்னா அது அர்த்தம் வேற மாதிரி இல்லை வருது.
ஆ, அப்புறம்? ம் வேற மாதிரி தான் வேற மாதிரி.
ஆ ஒரு பெரிய மனுஷன்
சரிங்க அந்த தொடர்புக்கும் இந்த பேருக்கும் என்னங்க சம்பந்தம்?
அதைத்தான் அதை சொல்லி அவர் அவ அப்படி பேசுறாரு, புரியுதா?
உங்க பொண்ணு பேர் என்ன, பால்டாயிலா?
வா- அந்த பொண்ணு பேர் பால்டா இல்லை இவருக்கு இவரை பத்தி அப்படி சொல்றாரு.
ஆ அதான் எதுக்குயா?
எதுக்குன்னா?
ஏன் தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், மண்ணெண்ணெய் அப்படிலாம் சொல்லாமல் எதுக்கு பால்டாயில் எதுக்கு சொல்கிறாங்கன்றாங்க
எப்பா அவர் ஏதோ வாய் வீணா கொக்கரிக்கிறாரு.
இல்லை இல்லை நிறைய பேர் பால்டாயில்ன்றாங்க.
அவரு
கிஷோர் கே சாமி அப்படி சொல்கிறாரு இவரு அப்படி சொல்கிறாரு நிறைய பேர் சத்தியமாக தெரியல.
ஏன் உங்களுக்கு தெரியாதா? நிஜமாவா?
நிஜமாக தெரியல.
ஏப்பா கொஞ்சம் ஆஃப் பண்றா, ஆஃப் பண்றா.
ஆஃப் எதுக்கு? ஆஃப் எதுக்கு? ஃபுல்லாக போடு போடு, அதை போட்டோம்.
ஆஃப் பண்ணு
ஆஃப் எதுக்கு?
ஆ? ஆ
முடிவு பட்ட பிறகு ஆஃப்டா ஃபுல்லு தான். ஃபுல்லாக சொல்லுங்க.
இதெல்லாம் நான் சொல்ல இயலாதுங்க.
இல்லைங்க, எதுக்கு ஐயா? பொருள் விளக்கம் பால்டாயில்
பொருள் விளக்கம்லாம் இதுக்கெல்லாம் தர இயலாதுங்க.
பால்டாயில் பாபுவா?
நான் தான் சொல்றேனே.
ஏன் கோபுன்னு வரக்கூடாதா? ஏன் பாபு?
ஏதோ ஒன்றும்
என்ன விளக்கம் அது?
என் விளக்கம் வே- வே- விளக்கம் பாருங்க அதை கற்றுக்கணும்
ஐயா எனக்கு எனக்கு தெரியும் வேணாம் ஐயா, என்னோட முதலமைச்சர் ஐயா, துணை முதலமைச்சர் அவரு.
அப்ப அவர்கிட்ட போய் கேளுங்க.
அவரை பார்த்து ஒருத்தர் வந்து பால்டாயில் பாபுன்னா என்ன விஷயம்னு உங்களை மாதிரி ஆட்களை கேட்டால் தானே தெரியும். ஏன்னா நீங்க தானே கொதிக்கிறீங்க நாங்கள் கம்முன்லாம் உட்காந்துருக்குறோம். எங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சால் நாங்களும் கொதிப்போம்ல கொஞ்சம்.
சத்தியமா தெரியலன்னு சத்தியம் பிரத்தம் எல்லாம் பேசுறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லை?
ஆ
தெரியலன்னு எப்படி சொல்வீங்க சும்மா அந்த வேலையெல்லாம் விட்டுக்காதீங்க.
தெரியலங்க ஐயா.
இந்த உடான்ஸ் எல்லாம் நாங்களும் பார்த்துட்டோம்
ஐயா யார் யார் கூட போறான்னு பார்க்கறதா எங்க வேலை?
ஓ, அப்படி வர்றீங்களா?
ஆ என்னதான் விஷயம் அது சொல்லுங்க.
சரி சரி சரி
இல்லை அது எனக்கு இப்போ தீர்மானம் தெரிஞ்சாகணும். பால்டாயிலுக்கும்
ஏன்னா அந்த பேரே இப்போ நீங்க சொன்னதை வச்சுதான் அவர் சொன்னாரு அப்படிங்கிறதே தெரியுது அப்போ அதுக்கான அர்த்தம் உங்கள்ட்ட தானே கேட்க முடியும்.
ஆ.
எப்பா, இதெல்லாம் வந்து நான் வந்து ஒரு பொது வழியில பேச இயலாது கண்ணு.
அந்த நடிகை பேரை சூசகமாக சொல்லுங்க.
இதெல்லாம் த
ஏங்க பொது வழியில் வந்துருச்சுங்களா பால்டாயில்னு?
அவர் பேசினாருன்னா அவர்கிட்டே கேளுங்க. ஏயா கேப்பா, உங்க உங்க நண்பர் தானே, அவர்கிட்டே கேளுங்க, என்னய்யா இந்த மாதிரி பேசுனீரே, என்ன விஷயம்னு நீங்க உங்க நண்பர்கிட்ட கேளுங்க.
ஆ. ஏங்க அவ்வளோ தூரம் அவரை போய் கேட்குறத பக்கத்தில் இருக்கிற உங்ககிட்ட கேட்குறோம்.
என்கிட்ட தனியாக கேளுங்க ஊடகத்தில் வேண்டாம்.
ஏன் அவ்வளோ அடல்ட் கண்டென்ட் அது?
ஆமாம் அடல்ட்டு கண்டென்ட் தான் ஊடகத்தில் வேண்டாம் தனியாக கேளுங்க சொல்கிறேன்
சீசியா
சரிங்க, அப்படி சொ- சொல்லிட்டாரு, அடுத்து சொல்லுங்க.
அந்த மாதிரி எல்லாம் வாய் துடுக்கா அவனே இவனே போடா வாடா பொட்டக்கண்ணான்னு பேசினார் அப்போ அவர் சொன்னார் நீ வ- அதே அதே மாதிரி இவர் என்ன சொன்னார் அங்கே அறிவாலயமே இருக்காது அப்படி இப்படின்னு எல்லாம் கொக்கரிச்சார் அப்போ அவர் என்ன சொன்னார் நீ அறிவாலயத்தில் வந்து ஒரு செங்கலை உருவிப்பார் இல்லை மவுண்ட் ரோட்டில் வந்து வாருன்னு அவர் சொன்னார் அவரை காட்டிலும் அவர் கொஞ்சம் இளமை இல்லை, ரத்தம் இருக்கத்தானே செய்யும்.
பதிலுக்கு பதில் மிரட்டல் விட்டாச்சு.
மேட்டல் விட்டாச்சு. உடனே இவர் இப்போ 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 ப்ரெஸ் மீட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ப்ரெஸ் மீட்
நான் என்ன சொல்றேன் ஐயா.
அப்படி மிரட்டலாமா ஐயா?
போயிட்டுருக்கு
தப்பு இல்லையா?
ஏங்கய்யா நான் என்ன சொல்றேன்?
ஆ. ஒரு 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 துணை முதலமைச்சரை எந்த அளவுக்கு போடா வாடான்னு பேசுற அளவுக்கு இந்த ஆளுக்கு தைரியம் இருக்குன்னா அப்போ ப- பொ- அதுவும் பொது வழியில ப்ரெஸ்ஸில் பேசுறாருன்னா அப்போ இவர் ஒரு ஐபிஎஸ் படிச்சதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா?
annamalai அவர்கள் வந்து ஒரு கட் இருங்க. ஏங்க இருங்க, அதான் வேலையை விட்டு வந்துட்டாருல்ல
அதாங்கய்யா அதுக்கு சட்டப்பூர்வமா ஏதாவது பண்ணாம நம்மளும் பதிலுக்கு மிரட்டல் விட்டா அப்ப அவங்களுக்கு நமக்கு வித்தியாசம் இல்லைல்ல?
வித்தியாசம் இருக்கா இல்லையான்னு தேங்கண்ண ம்.
தம்பி அது இல்லைப்பா முதல்ல ஐயா, முதல்ல வந்து annamalai அவர்கள் ஒரு கட்சியோட தலைவர், என்ன வேணாலும் பேசலாம். ஏன்னா கட்சி தலைவராக நீங்கள் என்ன லட்சத்தில் பேசணும் எல்லாருக்கும் தெரியும். பட் ஒரு துணை முதல்வர்னா அவருக்குன்னு ஒரு டெக்காரம் இருக்கு, இருக்கா இல்லையா?
ம், சொல்லுங்க.
துணை முதல்வருக்கான அந்தஸ்து, அதற்கு அந்த ப அந்த பதவிக்கான சில பல மதிப்பு மரியாதைகள் இருக்குல்ல.
ம்.
இவர் வந்து இறங்கி வந்து அப்படி பேசலாமா?
ம்.
சொல்லுங்க. ஒரு ஒரு பிரைம் மினிஸ்டரை பார்த்து நான் வந்து கெட் அவுட்டு அப்படிலாம் சொல்லலாமா? அது
ஏங்க அவர் வந்து நமக்கு எதுவுமே பண்ணல.
இப்போ udhayanidhi ஒரு திமுகவில் ஒரு பொறுப்பாளர்னு வச்சுங்களேன், இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி கூட பேசலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு துணை முதல்வர்ல
இல்லைங்க, அவ- இங்க பாருங்க, எங்க துணை முதல்வர் வந்து ஒரு ஆதாங்கத்துல பேசிட்டாரு.
ஆனா உங்களுக்கு தான் வெக்கமான சூடு சொன்ன இருக்காது ஏன்னா உங்க நம்ம முதல்வரை, எங்க முதல்வரை கர்நாடகாவில் பாடை கட்டி தூக்கினான், செருப்பால் அடிச்சான் அந்த படத்தை.
அது வந்து த- தவறா.
அந்த பொண்ணு அந்த பாடியை ஸ்டாலின்னு போட்டு செருப்பால் அடிக்கிறான். அப்போ கூட நீங்கள் வந்து கொஞ்சம் கூட என்னடா இப்படி அடிக்கிறீங்களே, எங்க congress உங்க ஊர் congress கொஞ்சம் சொல்ல அப்படின்னு கூட சொல்லல. எப்படி அது?
ஏங்க?
seeman கூட கேட்டாரு சார்.
துப்பனா துப்பனா தொடச்சிப்பீங்க போலுதே.
ஆ?
ஆ.
ஏங்க, நாயை கண்டா
அவன் நாஞ்சில் சம்பத் தான் துப்பனா தொடச்சு பாருன்னு பார்த்தா அது கடைசியில் காமாட்சி வரைக்கும் வந்து நிக்குதே
நாய் க இங்க பாருங்க, நாய் கடிச்சா யாருக்கு சேதம்? நமக்கு தான் சேதம். அதனால நாயை கண்டா ஒதுங்கி போகணும் நாங்கள் ஒதுங்கி போறோம் அவ்வளோதான்
அப்படி இல்லைங்கய்யா உங்களுக்கு ஆவாத கட்சி
யாருங்கய்யா நாயின்னு சொல்றீங்க?
ஆ?
யார நாயின்னு சொல்றீங்க?
எந்த நாய் குலைக்குதோ அந்த நாய் தான்.
இல்லை
யாரு குல
ஆ?
congress நாயா?
யாரு குலைக்குது?
ஏதோ ஒரு நாய்.
இல்ல congress நாய், சித்தராமையா நாயா? ஆ.
அங்க எந்த நாயை செருப்பால் அடிச்சிச்சோ அந்த நாய் அதுக்கு அது எந்த நாயோ அந்த நாயை தான்.
அதான் congress நாய் தான். சரி, அதே நாய் இங்க இருக்குல்ல congress ல.
ஏ- ஏங்க ஒ- ஒ- ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு நாய் இருக்குங்க.
சரிங்க, இங்க congress கிட்ட சொல்லியப்பா நம்ம இங்கெல்லாம் ஒண்ணு மண்ணா இருக்கிறோம், அதுலேயும் பங்கு இதுலேயும் பங்குன்னு இருக்கிறோம். என்னையா நம்மளை போய் இது மாதிரி உங்க ஆளுங்க அங்கே அடிக்கிறாங்களே, அது கொஞ்சம் நிப்பாட்ட சொல்லு.
அதை ஏன் ஐயா கேட்கல? நம்ம நம்ம கேட்டிருக்கணும்ல.
என்ன மஸ்துக்கு இவங்கள்ட்ட போய் நாய்கிட்ட போய் கேட்கணும் நமக்கு என்னப்பா
ஏங்க, congress என் மயிறுன்றீங்க
கூட்டணி இருக்கோங்கய்யா நம்ம நம்ம நமக்கு அந்த ரைட்ஸ் இருக்குல்ல, நம்ம போய் கேட்கலாம்ல.
ஆ? நாம ஒன்றும் கேட்க வேண்டாம் இங்கப்பா.
சார், ஒரு Tamilnadu டின் முதலமைச்சரை அடிக்கிறாங்கன்னு வச்சுங்க செருப்பால் அடிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அது உங்களுக்கு வேணா சாதாரண விஷயமா இருக்கும். பெங்களூரில் இருக்கிற தமிழர்கள் ஒரு இன்செக்யூரா ஃபீல் பண்ண மாட்டான். யோ என்னையா நம்ம ஊர் முதல்வரே அடிக்கிறாங்க
முதலமைச்சரே அடிக்கிறாங்கன்னா நம்மள அடிக்க எவ்வளவு நேரம் ஆகும்னு அவங்க யோசிப்பாங்களே ஐயா.
எப்பா இதெல்லாம் ஹைதர் அலி காலத்துல நடந்ததை நீ என்னத்துக்குடா இப்ப கேட்குற? அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அவருக்கு தான் டைம் பாஸுக்கு என்னத்தையாவது வம்பு இழுத்து விட்டு வேடிக்கை பார்ப்பாரு. இது எப்படி தெரியுமா, இவர் போற போக்குல அக்கில்ல
அக்கில்ல
சொருகிட்டு போற ஆளுங்க.
அப்படின்னா ஏன் அப்படின்னா எனக்கு ஒன்றும் புரியல அதுக்கு என்ன அர்த்தம்
சரியா? ஆ புரியாது புரியாமலே இருக்கட்டும். நீ இது அடுத்த கேள்விக்கு போ.
சரி நம்ம இதுக்கு வருவோம்.
இல்லை இல்லை அக்கில் என்னப்பா சொருவு இருக்கு? அது என்ன இது அக்கில்ல சொருவுதுன்னா?
கத்தியை சொருகிறது தான்.
எனக்கு ஒன்றும் புரியலையே என்ன ஏங்க
பழமொழிங்க அங்க அது
ஆ
எல்லாமே டபுளா
பழமொழி அது.
பழமொழி நான் டபுளாக பேசல அதுதான் அக்கில்ல சொருகிறதுனா இந்த இடத்துல அப்படி அப்படி டக்குன்னு போகிற போ நடந்து போயிட்டு இருக்கும்போது அக்கில்னா இதுதான், அங்கே சொல்லிட்டு போகிறது தான் டக்குன்னு.
டபுளாகவே பேசுறீங்க. நீங்களும் அக்கில் தான் சொருவீங்களா அப்போ? இது ப இது பக்கு இல்லை இது இது அக்குல் இல்லையே. ஆ. என்னங்க
நம்ம மறுபடியும் இதுக்கு வருவோம். GETOUTSTALIN அதுக்கு சொல்.
கண்ணே, கெட் அவுட்டு ஸ்டாலின்னு இவர் சொன்னதுக்கு அவர் எதிர்வினை ஆற்றாரு. இதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை. இவர் தான் த சொன்னார்ல, எச்சியை துப்புனா கூட தொடச்சி விட்டு போகிற ஆளுங்க தான் திமுகன்னு.
உண்மை உண்மைன்றீங்களா?
ஐயா நான் சொல்லலை நான் சொல்லலை திராவிட பாரம்பரியத்தில் வந்து மரியா மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய உங்களில் வந்து இலக்கிய அணி சேவையில பொறுப்பு கேட்டுக்கொண்டிருக்கிற நாஞ்சில் சம்பத் அவர்கள் சொன்னார்.
ஆ நீங்கள் தானே சொன்னீங்க இப்போ. சே யார் நாயுடு? அவன் நாஞ்சில் சொன்னான்னா வேற யார் சொன்னான்னா அவர் முதலியார் பிள்ளை.
அவர் நாயுடுவா அவரு? ஆ.
யார் சொன்னா என்ன ஆ, ஆம்பளை பிள்ளை.
என்ன புள்ள அவரு?
சரியா?
நான் வேற ஏதோ புள்ளையான்னு பார்த்தேன்
ஆகையினால இதை பற்றி நமக்கு எந்த கவலையும் இல்லை.
நம்ம அவரை அதை வந்து கத்து
தூற்றுவோர் தூற்றட்டும், போற்றுவோர் போற்றட்டும் நம்ம மக்களுக்கு சேவை செய்வதே
ஆமா ஆமா. கனிமொழி மரியாதைக்குரிய கனிமொழி அவர்களை என்ன கே, அதாவது உலகத்திலே ஒரு பெண்ணை இவ்வளவு கொச்சைப்படுத்தி பேச முடியுமா அப்படிலாம் பேசினவர் தான் மரியாதைக்குரிய நாஞ்சில் சம்பத். அந்த நாஞ்சில் சம்பத்தை கூட்டி நீங்கள் மேடை எத்தனை நாட்கள் தானே அப்போ நீங்கள் துப்பனா தொடச்சின்னு தான் போவீங்க. இப்போ
அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா.
என்னது நம்ம வீட்டில் இருக்கிற பொண்ணுங்களை வந்து கேவலமாக ரொம்ப கொச்சைப்படுத்தி பேசுறது அரசியலப்பா.
அப்படி இருக்கும்போது
அது ஒரு ரூமில் பேசினா கூட என்ன ரொம்ப யோகியமா அவங்க, ஆ, அது அது தெரியுமா இது தெரியுமான்னு பேசலாம். ஒரு பப்ளிக் மீட்டிங்கில் ஒரு எம்பியாக இருந்தவங்க ஆ, அவங்க போய் ஒரு கலைஞரின் மகள் கலைஞரின் இலக்கிய வாரிசு அஹ், தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற இல்லை Tamilnadu டில் இரண்டாவது பெரிய கட்சியாக இருக்கிற அஹ், ஸ்டாலின் அவர்கள் கட்சியின் சொந்த தங்கச்சி, அக்கா தங்கச்சி, udhayanidhi அவர்கள் அத்தை, எப்படி இது?
சரி என்ன பேசினாரு?
அது ஏன் வாயால நான் எப்படி சொல்றது
அப்புறம் நாங்க மட்டும் சொல்லும்போது அப்புறம் வாயால சொல்லுனா பின்னாடி சொல்லுவீங்க நீங்க சொல்ற சொல்லுங்க, என்ன பேசுனாருன்னு சொல்லுங்க.
ஐயா, உங்களுக்கு அது கேட்கறது அவ்வளோ அவ்வளோ ஒரு- ஒரு பெண்ணை பத்தி அவ்வளோ கொச்சைத்தனமா வந்து எதிராளியோட பெ- வீட்டுல இருக்கிற பெண்ணை கூட அப்படி பேசக்கூடாது ஐயா.
ஆடாடாடாடா. இங்க பாருங்க அப்படி எல்லாம் சூசகமா எங்கள்கிட்ட பேசக்கூடாது எனக்கு
ஆனா எனக்கு இங்க பாருங்க எனக்கு வந்து அவர் பேசுறது கூட வந்து சரி அவனுங்க அப்படித்தான் இருப்பாங்கன்னு ஐயா. அவனையும் கூப்பிட்டு விருந்து வைக்கிறீங்க பாரு, நீங்க எப்பேற்பட்ட ஆளா இருப்பீங்க பாரு.
நான் எனக்கு அதெல்லாம் தெரியாது, என்ன பேசுனாருங்கிறத சொல்லுங்க.
ம் ஆ.
அதை சொல்ல முடியலைன்னா அப்புறம் என்கிட்ட திரும்ப திரும்ப என்ன
இல்ல ரொம்ப கொச்சைத்தனமா பாலியல் ரீதியாக சொன்னாருங்க ஐயா.
ஓஹோ, பாலியல் ரீதியா சொன்னாரா?
ஆ அப்படி எப்படியா பொது வெளில ஒரு
ஆணும் பெண்ணும் பாலியல்ங்கிறது வரையறுக்கப்பட்ட ஒன்று அது கணவன் மனைவிக்கு மட்டும்தான் சொந்தம். அடுத்தவனுக்கு அதை ப- அதை ப- என்ன இருக்கு விடுங்க.
இப்போ உங்களுக்கு யார் கூட உறவு வைக்கிறேன்னு நான் உங்களுக்கு definition கேட்கல.
அந்த அதாவதுங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
ம்.
ரோட்டில் போகிறவன் எதை வேணாலும் குழப்பான்.
ஐயா, ரோட்ல போறவன் அவன் அண்ணாரி இருந்து உட்காந்துங்கிறானே.
அது அன்னாரி வளையத்தில் பின்னாடி காலத்தில் வந்து சேர்ந்துக்கிட்டான், அவ்வளோதான் நான்
ஆ.
அப்ப முன்னாடி செஞ்சதெல்லாம் தப்பு இல்லைன்னு ஆயிருமாங்க
ஆமா கண்ணு.
இல்ல, அப்ப அதை நம்ம கூட்டோம்னா அவன் சொன்னதெல்லாம் உண்மைன்னு ஆயிடும்ல.
இல்ல. அவன் எதிர்க்கட்சியில் இருக்கும்போது ஆயிரம் பேசுவான். இந்த வைகோ பேசாத பேச்சா?
ஏங்க, அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு வைங்க.
அப்ப எதங்க உண்மைன்னு எடுத்துக்கிறது மக்கள்?
இங்க பாரு, வைகோ பேசாத பேச்சா கலைஞரை பத்தி வைகோ பேசலையா ம் அதெல்லாம் பேசலாம் சார்.
சார் அரசாங்கத்தின் மீது பேசலாம் சார் வீட்டுல இருக்கிற பொம்பளைங்களை வந்து கொச்சைப்படுத்தி தனியா பேசினா எப்படி சார் அது
இங்க பாருங்க, எதை பத்தியும் பேசலாம் எதை பத்தியும் பேசலாம்.
ஐயோ அப்பா அது எங்க தமிழர்கள் கலாச்சாரம் அது இல்லப்பா.
இது தமிழரா நீங்களா தமிழர் நீங்கெல்லாம் வந்தேறீங்க
ம் ம். ம் ஆ. நீங்க
யாருங்க தமிழர் யார் தமிழர்
ஆ? நான் தமிழன்
ஆ.
நீங்க தமிழர்
ஈராயிரம் ஆண்டுகளாக இந்த நாட்டில் வாழ்கிற தமிழன் நான்
உனக்கு என்னப்பா நீ என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு modi சொல்லுவார் இவர் நம்ம
இவங்கெல்லாம் லெமோரியா கண்டத்திலிருந்து வந்த
லெமூரியா கண்டத்துல
அஹ், seeman சொல்லுவார் தெரியுமா உனக்கு என்னப்பா நீ என்ன வேணாலும் பேசலாம்.
ஆமாம் அங்கேருந்து வந்த கூட்டம் ம்.
அதை தான் நம்ம சொல்லிட்டு கடந்து போகணும்.
இதுக்கான பதில் அவர் ரொம்ப நேரமா சொல்ல முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. GETOUTSTALIN நீங்க கண்டுக்க மாட்டோம் அப்படின்ட்டீங்க, சொல்லிட்டு போறாரு அப்படின்ட்டீங்க
ஏ நான் தான் சொல்றேனேப்பா, அவர் தான் சொன்னார்ல, எச்சிய துப்புனா கூட தொடச்சிட்டு போவாங்க திமுகன்னு சொன்னார்ல.
நான் என்ன சொன்னேன்?
நீங்க தான் சொன்னீங்க.
நாஞ்சில் சம்பத் சொன்னதா சொன்னேன்.
ஓ.
துடைத்த அனுபவத்திலிருந்து நீங்கள் வந்து அதை சொல்கிறீர்கள் என்று சொன்னால் நான் அதுக்கு பொறுப்பு இல்லை.
மறுபடியும் நான்
தம்பி, எந்த ஒரு வினையும் ரியாக்ஷன் உண்டு every action every action
Every action there is an equal and opposite reaction.
என்னதுங்க அது? Every action there is equal and opposite.
அதாவது என்ன நம்ம சொல்கிறோமோ அது நமக்கே திரும்ப வரும்.
யார் சொன்னது
அவர் உதயநிதி பேசுனது தவறு. அவர் பேசுனதுனால இவரு இப்ப அதையே பேசுகிறாரு அது அவ அவர் பிரதமரை சொன்னார் இவர் முதலமைச்சரை சொல்கிறாரு ஆனால் இது வந்து முடிஞ்சு போன கதை கதை இதை அப்படித்தான் நம்ம எடுத்துக்கணும்.
இல்லை ஒரு பிரைம் மினிஸ்டர் ஒரு டெப்டி cm இந்த மாதிரி பேசலாமா?
அது டெப்டி cm பேசுனாரா, அவர் பேசுனாரா? ஒரு டெப்டி cm போடா வாடான்னு ஒரு ஒரு ப- ஒருத்தர் பேசலாமா இப்ப அப்புறம் அது மாதிரி தான் இதுவும்.
பேசதான் கூடாது.
இவரும் பேசக்கூடாது, அவரும் பேசக்கூடாது. இது ரெண்டு இடத்துலையும் தவறு நடந்திருக்கு. தவறுகள் தண்டிக்கப்படாது, மன்னிக்கப்படும் அவ்வளோதான்
ஓ
மன்னிப்பு கேட்கவே இல்லைங்களேங்க மன்னிப்பு கேட்டு கேட்டால் தானே மன்னிக்கப்படும்.
ஏன்னா மஸ்துக்கு மன்னிப்பு கேட்கணும்? எதுக்கு?
அவங்க அவங்க பேசின பேச்சு அவங்களுக்கே மன்னிப்பு இறைவன் கொடுப்பான்.
ஓ இறைவனுக்கு கொடுப்பானா எங்க இருக்கான்?
ஆமா சூரியன் சந்திரன் இயற்கை இயற்கை இருக்கு.
ஆ.
நாங்க பஞ்சபூதத்தை தான் தெய்வமா இருக்கோம் டே இங்க பாருங்க நாங்க பஞ்சபூ
சூரியன் சந்திரன் தேட்டர் இடிச்சிட்டாங்க ஐயா அப்போ தெரியுமா உதயம் சூரியன் சந்திரன் தேட்டர் இடிச்சிட்டாங்க தெரியுமா தெரியுமா தெரியாதா?
எது உதய
சூரியன் சந்திரன் தேட்டரை இடிச்சிட்டாங்க தெரியுமா?
ஆ. அது போகட்டும்.
ஆ.
நமக்கு வந்து இறைவன் இல்லை, அதான் அந்த பஞ்சபூதங்கள் இயற்கை. இயற்கையில விட்டுற வேண்டியதுதான், கரைஞ்சு போயிடும் அது, அவ்வளோதான். இன்னைக்கு இது ரெண்டு நாளைக்கு கொக்கரிப்பீங்க, நீங்கள் ஊடகங்கள்லாம் இதை வச்சு பேசுவீங்க. ரெண்டு நாள் போச்சுன்னா வேற ஒன்று வரும், அப்புறம் அதைத்தான் கேட்பீங்க, இதை மறந்துடுவீங்க. இதுதான்ப்பா உலகம்.
இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு என்னத்த கலப்பறீங்க சொல்லுங்க பார்ப்போம்
என்ன என்ன ஏதாவது ஒன்று புதுசாக முளைக்கும்ல இப்போ ஏற்கனவே முளைச்சு தான் இப்போ பேசிட்டு இருக்கீங்க.
ஆ.
அது ரெண்டு நாள் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் வேற ஒரு சமாச்சாரம் வரும்.
அப்போ இப்படியே உருட்டி உருட்டி இன்னும் குறை போது கழிச்சுட்டு ஒரு வருஷம் ஆட்சியை முடிச்சுட்டு எங்களை வந்து modi தான் எதுவுமே செய்ய விடல அப்படின்னு சொல்லி கதையை முடிச்சுட்டு போயிடுவீங்களா
ஆமா அதுல என்ன சந்தேகம் அதுல என்னங்க சந்தேகம் உங்களுக்கு? modi தான் எங்களை எதுவுமே செய்ய விடலையே.
என்னென்னங்கய்யா செய்யணும்னு ஆசைப்பட்டீங்க நீங்க?
அப்புறம் எப்படி முப்பதாயிரம் கோடி எடுத்தீங்க?
நாங்க நாங்க செய்யணும்னு சொன்னதெல்லாம் தான் நாங்க புக்கு போட்டு கையில கொடுத்துருக்க மாட்டா பாவி.
ஐயா, அப்புறம் எப்படி முப்பதாயிரம் கோடி எடுத்தீங்க?
முப்பதாயிரம் கோடி நாங்க எடுத்தோன்னு எந்த நாய் பேசுது, பரவதேசி நாய் பேசுதுன்னு அந்த நாய் பேசுனது என்கிட்ட கேக்குறீங்க? அது ஒரு ஈத்தர நாய் அ- யாரு யாருன்னு எல்லாம் எனக்கு தெரியாது.
யாரு? யாரு பிடி ஐயா சொல்றீங்க?
ஆ, பிடிஆர் இல்லை வேற ஒரு நாய், நான் தான் உ- வெளியிட்டேன்னு சொல்லிச்சே அந்த ஈத்தர பாயில சொல்றேன் ஆமா அவனை போய் எல்லாத்துக்கும் கேஸை போடு.
ஆ சரி ஒரு கேஸை போட்டு எப்படா இது என்னடா செட்டப் பண்ணி கேட்கணும்ல
அங்க கேஸை போட்டோம்னா அவன் அவன் உள்ள போய் சௌ- சொகுசா உட்காந்து கோழி பிரியாணி சாப்பிட்டுட்டு வருவேன்.
ஐயா, ஏதோ ஒரு பெ- ஐயா ஒரு பெண் காவலர்களே பொது வெளியில வந்து பேசிட்டாரு
அப்படிங்களாங்கய்யா கேஸ் போட்டா உள்ள போய் கோரி பிரியாணி சாப்பிட்றாங்களா அந்த அளவுக்கு
ஆமா இப்ப எல்லாம் கோழி பிரியாணி தானே நீதி இதுல ஜெயில்ல.
நாட்டுக்கோழியா? ஒயிட் இல்லை காணா
நாட்டுக்கோழியா இப்போ இதுவா ம- இந்த பிரேயர் பிரேயர் கோழியா என்ன பிராயர் கோழியா?
ஆ.
பிராய்லர் அந்த கோயிலு தான் இப்போ கொடுக்குறானுங்க.
ஓ, அதை கொஞ்சம் நாட்டுக்கோழியா மாற்ற சொல்லுங்க ஐயா
அது கூட கலைஞர் ஆட்சி காலத்துல தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாரு.
ஆ? ஏன் திரு ஏன் தப்பு
ஆ?
அதாங்கய்யா பிரச்சனை. இப்போ கலைஞர் ஆட்சி காலத்துல இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கிற மாதிரி நிறைய திட்டம் நம்ம சொல்லலாம். ஸ்டாலின் ஆட்சி காலத்துலன்னு யாரும் சொல்ல மாட்டாங்களேன்னு சொல்லி மக்கள் அவங்களாம் சொல்றாங்க.
யார லூசாடா நீ? மகளிருக்கு இலவச பஸ்ஸு, மகளிருக்கு உரிமை தொகை கல்லூரியில கல்லூரியில படிக்கிற குழந்தைகளுக்கு பணம் ஆயிரம் பைய மாணவர் ஆயிரம் காலை உணவு திட்டம்.
ஆ. ஐயோ நான் ஒரு பத்தாயிரம் முறை கேட்டிருப்பேன் இதை. வேற ஆயிரம் மாணவர்களுக்கு ஆயிரம் அப்புறம் இந்த ஒரு படத்துல இந்த இந்த என்ன படம் அது பாண்டியராஜ் படத்துல
அதுக்கப்புறம் இப்போ வந்து தொழில் இப்போ
பாதுஷா வாழ்க்கை ஜலாலுதீன் பாதுஷா வாழ்க ரூபாய் ஆயிரம் ரெண்டாயிரம் நாலாயிரம் ஆறாயிரம் எட்டாயிரம் பிம்பிளிக்கு பிலேபி.
தொழில் முனைவோருக்கு தொழில் முனைவோருக்கு இப்போ ஒரு நூறு கோடி ஒதுக்கீடு பண்ணி மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு இப்போ லோன் தர்றதுக்கு அது ஒரு நூறு கோடி ஒதுக்கீடு.
ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயா.
அதுக்கப்புறம் மகளிர் ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்கு இப்போ ஸ்டைஃபண்டாக ஐயாயிரம் ஆறாயிரம் இப்போ ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரம் இப்போ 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 தான் வேட்னிஸ் படித்தேன் ஆறாயிரமா கொடுக்குறாங்க ஸோ இதெல்லாம் வந்து இவ்வளோ நல்ல திட்டங்கள்.
ஏன் மூணு வருஷம் கழிச்சு மூன்று வருஷம் கழிச்சு இதெல்லாம் பண்றீங்க?
அதே மாதிரி நம்ம தொழிற்சாலைகளை நிறைய கொண்டுட்டு வந்தோம். அங்கே நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பை உண்டு பண்ணோம்.
எவ்வளவு பேருங்க ஐயா
நம்ம கொண்டுட்டு வந்ததில் ஆப்பிள் கம்பெனியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க.
அதுக்கு அது பார்த்தா சிம்பிளா ஐயா.
இந்த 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 ஆப்பிள் கம் இருங்க ஐயா ஐயா நொய்யா கொஞ்சம் பொறுங்க.
ஐயா, சும்மா இருங்க யாரும் விட்டுன்னு இருக்காதீங்க
இந்த ஆப்பிள் கம்பெனியில இந்த ஆப்பிள் கம்பெனியில இந்த க க- இந்த கடந்து கடந்து முடிஞ்ச நடந்து முடிஞ்ச அந்த பிப்ரவரி மாசத்துல மட்டும் அவங்களுக்கு வந்து ஒரு லட்சத்து ஐம்பத்தேழாயிரம் கோடிக்கு வந்து ஏற்றுமதி ஆயிருக்கு ஆப்பிள் ஃபோனு.
பார்த்தா அது ஆப்பிள் அதில் ஆரஞ்சா இருந்துச்சா ஆ. அதில் எவ்வளோ கமிஷனு
அதனால இந்தியாவுக்கு எவ்வளோ பெரிய வருமானம் டியூட்டி வந்திருக்கு.
அதாங்க இவ்வளவு பண்ணிருக்கீங்கன்னு நீங்க சொல்றீங்கல்ல அப்புறம் modi என்னத்தை பண்ண விட மாட்டேன்ட்டாரு?
ஆமா modi பண்ண விடலைன்னா நமக்கு எப்பா நம்ம ஜிஎஸ்டி நம்ம தான்ப்பா அதிகமாக கொடுக்குறோம். இன்கம் டேக்ஸ் Tamilnadu தான் அதிகமாக கட்டுது. அதாவது ம- இந்தியாவிலேயே வந்து இரண்டாவது பெரிய வரி கொடுக்குற மாநிலம் Tamilnadu மா- Tamilnadu. முதல் மாநிலம் மகாராஷ்டிரா, ரெண்டாவது மாநிலம் நம்ம. ஸோ நம்ம மாநிலத்துக்கு அவங்க இருபத்தொம்போது பைசா தர்றாங்க, பிற மாநிலங்களுக்கு நாற்பது பைசா ஐம்பது பைசா தர்றாங்க சரியா உடனே இவர் இவருக்கு உடனே அங்க பொத்துக்கிறோம்
சார், நிப்பாட்டு தம்பி தம்பி நிப்பாட்டுங்க தம்பி. தம்பி நிப்பாட்டுங்க தம்பி. உடனே இந்த இருபத்தொம்பது காசு வந்து நின்றுவார் இருபத்தொம்பது காசுக்கு ஒரு பீடி கூட எவனும் கொடுக்க மாட்டான் இப்போ.
அப்புறம் ஸோ அதனால இது மாதிரி எல்லாம் வந்து அவங்க நம்மளை ரொம்ப பழி வாங்குறாங்க தங்கம்.
சும்மா காட்டியா.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் வர்ற ரோடு ரோடுகள்லாம் ப- ஐ,
ஐயா. ஐயா ஐயா ரொம்ப சிரமமா இருக்குல்ல ஆட்சி பண்றதுக்கு?
அது எங்களுக்கு தெரியும் ஆட்சி பண்றதுக்கு சிரமம் நாங்க பாத்துக்கிறோம்.
இல்ல இல்ல ரொம்ப சிரமமா இருக்குல்ல?
நீங்க உங்களுக்கு உங்க உங்களுக்கு அந்த கவலை வேண்டாம் உங்களுக்கு உங்களுக்கு அந்த கவலை வேண்டாம்.
நம்மளால மேனேஜ் பண்ண முடியல. ஆ மக்களுக்கு எதுவுமே நல்லது செய்ய முடியல. அப்படின்னு வருத்தம் இருக்குல்ல?
நாங்களாச்சு எங்க மக்களாச்சு.
இல்ல இப்பதானே இவ்வளவு சொன்னீங்க.
நாங்க எங்க மக்களை நாங்க பாத்துக்கிறோம்
ஐயா இதோட நெட் ரிசல்ட் என்னன்னா எங்களால் ஆட்சியே செய்ய முடியல, இந்த மக்களுக்கு நாங்கள் பல விஷயம் செய்யணும். இந்த வடிவேல் சொல்லலாம் உண்ணுங்கள்டா உண்ணுங்கள்டா உண்ணுங்கள்டான்னு அந்த மாதிரி எல்லாம் கேட்குறாங்க. ஆனால் அண்ணங்கிட்ட ஒன்றுமே இல்லையடா உனக்கு செய்யறதுக்குன்ற மாதிரி வருத்தப்பட்டீங்கன்னா ஆட்சியை கொடுத்துட்டு போயிடுங்க, விட்டு
அப்படிங்களா ஐயா?
அ- அ- என்னமோ ஆட்சி என்னமோ நாங்க போய் கடையில போய் காசு கொடுத்து வாங்கினது மாதிரி ஏன் விட்டுட்டு மக்கள் வாக்களிச்சிருக்காங்கங்க ஏற்கனவே பத்தாண்டு புடுங்குச்சு.
போயிடுங்க. இப்போ ஓட்டு கா ஓட்டு காசு கொடுக்கலையா?
அந்த ஆட்சியில என்ன புடுங்குச்சு?
சரி, மூன்றரை கோடி
எல்லாம் காலி கா- அஞ்சு லட்சத்து எண்பதாயிரம் கோடியை கடன் வச்சுட்டு போச்சு.
ஆமா நீங்க எவ்வளவு இப்போ நீங்க எவ்வளவு ஆக்கிருக்கீங்க?
நாங்க அதுக்கு வட்டி கட்டினது ஒரு ரெண்டரை லட்சம் கோடி, இப்ப நாங்க வாங்கின ஒரு ரெண்டு கோடி, ஆக மொத்தம் இப்ப பத்து லட்சம் கோடியில வந்து நிக்குது.
ஆ ஆ பத்து வருஷத்துல அஞ்சரை கோடியா?
ஆ.
அஞ்சரை லட்சம் கோடியா?
வ- வட்டி கட்டியிருக்கமே ரெண்டரை கோ ரெண்டரை லட்சம் கோடி.
அவங்கள முதல் வருஷத்துல வாங்குறதுக்கு ரெண்டாவது வருஷம் வட்டி கட்டுப்பாங்கல்ல.
அது அவங்க என்னத்துக்கு வெறும் எண்பதாயிரத்துக்கு தான் வட்டி கட்டினான், எண்பது லட்சத்துக்கு.
ஷோ, இதுல வேற பெருமை.
இங்க பாருங்க,
இங்க வந்து நம்மளே வட்டி கட்டிக்கிறோமா, இவங்க வந்து ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களாம், அப்புறம் பொம்பளைக்கு ஆயிரமா, மகளுக்கு ஆயிரமா, ம- மகனுக்கு ஆயிரமா.
உங்களுக்கு வருதா இல்லையா?
ஆ?
உங்க வீட்டுக்கு வரல, அதனால இந்த ஆதங்கத்துல பேசுறீங்க.
சீ, சீ, எதுக்கு எதுக்கு?
யாரு கண்டா உங்களுக்கு வரலைங்கிற அந்த கோபத்துல கூட பேசுங்க.
ஆ நீ வச நீங்க வசதி வாய்ப்பா இருக்கிற காமாட்சினா கூட வாங்குறாரு போல இருக்கு அப்போ.